அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு கடுமையான அரசியல் கேள்வியை முன்வைத்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மீது ஒரு தீவிரமான குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கிறார். ஸ்டாலினின் செயல்பாடு இரட்டை வேடம் போடுவதாக உள்ளது என எடப்பாடி பழனிசாமி கடுமையாக சாடியுள்ளார். திமுக ஆட்சியின் போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்ததில் 68 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லவோ நேரில் சந்திக்கவோ செல்லவில்லை. இந்த செயல் முதல்வரின் பராமுகமான அணுகுமுறையை காட்டுகிறது என்று விமர்சிக்கப்படுகிறது. மறுபுறம் கரூர் மாவட்டத்தில் ஒரு விழாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்த 41 பேர் குடும்பத்தினருக்கு மட்டும் ஸ்டாலின் ஆறுதல் சொல்லச் சென்றிருக்கிறார். கள்ளக்குறிச்சியில் 68 பேர் இறந்தபோதும் செல்லாத ஸ்டாலின் இப்போது கரூருக்கு சென்றிருப்பது அரசியல் ஆதாயத்துக்காக நடத்தப்படும் ஒரு நாடகம் போல தோன்றுகிறது. 68 உயிர்கள் இறந்த துயரம் ஒரு பக்கம் இருக்க, 41 பேர் இறந்ததற்கு மட்டும் ஆறுதல் சொல்லச் செல்வது ஏன்? 68 பேர் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல ஏன் அவர் கள்ளக்குறிச்சி செல்லவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருக்கும் இந்த கேள்வி முதல்வரின் நடவடிக்கை ஒருதலை பட்சமானது என்ற எதிர்மறை பார்வையை வலுப்படுத்துகிறது. இது உயிர்கள் மீது அரசியல் ரீதியான பாரபட்சம் பார்ப்பதைப் போன்ற ஒரு தீவிரமான குற்றச்சாட்டாகிறது. இந்த நிகழ்வு திமுக தலைமையிலான தமிழக அரசு மக்களின் துயரங்களை தேர்தல் லாபியோடு இணைத்து பார்க்கிறதோ என்ற கடுமையான விமர்சனத்தை எழுப்பியுள்ளது.